அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு கிராமத்துல மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அருகில் இருந்த ஒரு துறவி இடத்துல போய், ஐயா, ஒரு பெரிய பாம்பு எங்க ஊர்ல இருக்கு, அதை பார்த்தாலே பயமா இருக்கு, அது சீர்றதை கண்டாலே எங்களுக்கு பயமா இருக்கு, அதனால வந்து அந்த பாம்பிடமிருந்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த துறவியும் காட்டிலிருந்து ஊருக்குள்ள வந்து அந்த பாம்பிடத்துல பேசுறார். இனிமேட்டு நீ யாரையும் கொல்லக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த பாம்பும் அந்த துறவி சொன்ன வார்த்தையை கேட்டு, சரிங்க ஐயா, இனிமேட்டு நான் யாரையும் நான் வந்து கொல்ல மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுத்துதான். ஒரு சில ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அந்த துறவி அந்த ஊருக்கு வந்த நேரத்துல எலும்பும் தோலுமாக குற்றுயிரும் குலையுருமாக கடந்துதான் அந்த பாம்பு. அதனிடத்துல சென்று, ஏன் பாம்பே இப்படி இருக்கிறாய் என்று கேட்ட நேரத்துல, ஐயா, உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தேன் இல்லையா, யாரையும் நான் கொலை செய்ய மாட்டேன்னு, அதனால நான் யாரையும் கொத்த மாட்டேன்னு தெரியும், அதனால எல்லாரும் என் வாலை பிடிச்சி இழுக்கிறாங்க, ரொம்பவும் தொந்தரவு பண்றாங்க, என்னால முடியல அப்படின்னு பாம்பு சொல்லிச்சான். அதுக்கு தான் அந்த துறவி சொன்னாராம், அட முட்டாள் பாம்பே, உன்னை கொத்தி யாரையும் கொலை செய்யக்கூடாதுன்னு தான் சொன்னேன், ஆனால் உன்னை தற்காத்து கொள்ள நீ படம் எடுக்கக்கூடாது என்றோ அல்லது வந்து சீரக்கூடாது என்றோ நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட இது போல அனுபவங்கள் நமக்கு ஏற்படலாம். ரொம்ப சாஃப்டா இருக்கணும், யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படி என்று ரொம்ப நல்லவர்களாக இருப்பது கூட சில நேரங்கள்ல நம்ம துன்பங்களை அனுபவிப்பதற்கு ஒரு காரணமாகி போய்விடும். ஆகவே ரொம்ப நல்லவர்களா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மற்றவர்கள் நம்மை துன்புறுத்த அனுமதிக்க வேண்டாம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.